என்னங்க, என்ன உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
மனசுக்கு முடியல. மனசு தூங்குனா தான் மனுஷனுக்கு தூக்கம் வரும் தெரியுமா?
என்ன சொல்றேன்?
ஒரு ஆம்பளை என்ன விரும்புவான்? ஒரு புருஷன் என்ன விரும்புவான்? தம் பொண்டாட்டிக்கு இந்த உலகத்திலேயே தன்னைத்தான் ரொம்ப பிடிக்கும்னு விரும்புவான். அம்மாவை விட, அப்பாவை விட, தம்பியை விட, சாமியை விட நினைப்பானா இல்லையா? நானும் அப்படித்தானே நினைப்பேன். நான் நினைக்கிறது தப்பா?
என்னங்க?
பேசாத. நீ அப்படி இல்ல, நீ அப்படி இல்ல, நான் நினைச்ச மாதிரி நீ இல்ல.
ஐயோ,
மறந்துட்ட, நீ எல்லாத்தையும் மறந்துட்ட. சின்ன வயசுலயே you know தாத்தா டோல்ட் மீ your wife சொன்னல, நீ எப்படியெல்லாம் இருக்கணும்னு கற்பனை பண்ணி தொலைச்சிட்ட. ஆனா நீ அப்படியெல்லாம் இல்ல, நீ அப்படி இல்ல.
என்னங்க?
நீ எனக்கு பொண்டாட்டியா மட்டும் இல்ல, அம்மாவா, ஃப்ரெண்டா, வெல்விஷரா, எல்லாமாவா இருக்கணும்னு நினைச்சேன். நான் அப்படித்தான் இருக்கேன், நான் இருக்கேன். ஆனா நீ அன்னைக்கே சொல்லிட்ட ஃபர்ஸ்ட் நைட்லயே, எனக்கு என் அம்மாவை பிடிக்கும், அப்புறம் தம்பியை பிடிக்கும், அடுத்தது உனக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டிருந்தா நீ சொல்லியிருப்ப எனக்கு மனோவை தான் பிடிக்கும்னு சொல்லியிருப்ப. எஸ் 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 சொல்லியிருப்ப.
என்னங்க சொல்றீங்க நீங்க?
உண்மையா தான் சொல்றேன். எனக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு தெரியுமா? டீ பிடிக்குமா, காஃபி பிடிக்குமா? ஒன்னும் நீ தெரிஞ்சுக்க விரும்பல. ஆனா அவனுக்கு ஹார்லிக்ஸ் பிடிக்கும்னு மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. என்ன பாக்குற? உன் தம்பி உனக்கு மூக்குத்தி வாங்கி கொடுத்தானே, என்கிட்ட சொன்னியா? ரோட்ல பார்த்தா ஒரு நிமிஷம் அந்த சிக்னல்ல உனக்கு அவங்கிட்ட சொல்ல தோணுச்சு இல்ல? இல்ல நான் ஆபீஸ் போன உடனே போன் பண்ண சொல்றியே, நான் என்ன கேட்டுக்க மாட்டேன்னு நினைச்சியா, இல்ல கேன பையன் நினைச்சியா? உன் தம்பிக்கு என்ன வேலை என்ன வேலை நச்சரிச்சியே. நான் என் குழந்தைய பத்தி கேட்டேன்ல, அதுல காட்டின இன்ட்ரெஸ்ட் இதுல காட்டினியா? தினம் வேர்த்து விறுவிறுத்து போய் ஆபீஸ்ல இருந்து வருவேன்ல, ஒரு நாளாவது நீ ஃபேன் போட்டிருக்கியா எனக்கு?
பெட்ல இருந்தா மாத்திரம் பொண்டாட்டி இல்லடி, மனசுலயும் இருக்கணும், மனசுலயும் இருக்கணும். என் மனசுல நீ இருக்க, ஆனா உன் மனசுல நான் இருக்கேனான்னு எனக்கு தெரியல. எனக்கு நிம்மதி இல்ல. இப்படியே போச்சுன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல அப்படியே செத்துருவேன். உனக்கு ஏன் பாட்டு தான் பிடிக்கணும். என்ன பாடுவேனான்னு கேக்குறியா? நான் பாடினா நல்லா தான் பாடுவேன் அப்படின்னு நீ நினைக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குண்டி, அதான் கடவுளுடைய அமைப்பு. புரிஞ்சுதா?
என் மேல சந்தேகப்படுறீங்க?
ஆமா ஆமா, என் மேல உனக்கு அன்பு இருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ராத்திரி 12 மணிக்கு எந்திரிச்சு எவனுக்கோ போன் பண்ணி நான் உங்களை தான் நம்பி இருக்கேன்னு சொல்றேல்ல, எனக்கு சந்தேகம் வராது? நான் நிம்மதியா இருக்கணும்னு நீ நினைக்கிறியா?
என்னங்க நீங்க? உங்க நிம்மதி தானே என் வாழ்க்கை.
அப்ப நீ இந்த வீட்டை விட்டு போகணும்.
போணுமா?
எஸ் எஸ், இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும்.
என்னங்க சொல்றீங்க?
இல்ல, நீ போகணும், அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும். நீ இந்த வீட்டுல இருந்தா என்னால நிம்மதியா இருக்க முடியாது.
நான் எங்கெங்க போவேன்?
நீ எங்காவது போ, நீ உன் தம்பி வீட்டுல போய் இரு, 10 நாளாவது இரு.
இல்லைங்க, உங்களை விட்டு பிரிஞ்ச என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
Correct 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 correct. அதே மாதிரிதான் உன்னை பிரிஞ்சு என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுன்னு எப்ப எனக்கு தோணுதோ அப்ப நான் வந்து உன்னை கூட்டிட்டு வரேன்.
இல்லைங்க, நான் போலங்க, நான் போல.
இல்ல, நீ இந்த வீட்டை விட்டு போகணும். இல்ல இல்ல இல்ல, நீ போகணும். நீ இந்த வீட்டை விட்டு வெளியே.